வேலூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே இருக்கிற ஒரு கிராமத்தை சேர்ந்த கூலி தொழிலாளி தான் முருகேசன். இவருக்கு 14 வயசு மகள் பிரியான்னு இருக்காங்க. முருகேசனுடைய குடும்ப நண்பரான குமார் அடிக்கடி முருகேசனோட வீட்டுக்கு வருவாரு. இந்த நிலையில முருகேசனுடைய குடும்ப வறுமையை பயன்படுத்திக்கிட்டு அவருடைய மகளோட மனசை மாத்தி அவரை பலாத்காரம் செஞ்சிருக்காரு. சிறுமி திடீர்னு வயிறு வலிக்குன்னு சொல்லியிருக்கதால மருத்துவமனைக்கு சென்று பரிசோதிச்சு பார்த்திருக்காங்க. அதுக்கப்புறமா தான் சிறுமி கர்ப்பமா இருந்தது தெரிய வந்திருக்கு. இதையடுத்து அவர்கிட்ட விசாரிச்சு பார்க்கும்போது குமாரோட லீலைகளை பத்தி எடுத்து சொல்லியிருக்காங்க. இதையடுத்து பேரணாம்பேட்டையில இருக்கிற தனியார் மருத்துவமனைக்கு போய் கருக்கலைப்பு செஞ்சிருக்காங்க. இப்படி நண்பரோட 14 வயசு மகளை பலாத்காரம் செஞ்ச விஷயம் அந்த பகுதியில பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஹாஸ்பிட்டல் போன இடத்துல கருக்கலைப்பு செஞ்ச ஜெயலட்சுமிங்கிறவங்க போலி மருத்துவர்ங்கிறத கண்டுபிடிச்சு அவரையும் இன்னொரு போலி மருத்துவரையும் கைது செஞ்சிருக்காங்க. இப்படி மருத்துவமனைக்கு போன இடத்துலயும் பெரிய கொடுமை நடந்திருக்கு. இந்த மாதிரி பண்ற ஆசாமிகளை சும்மாவே விடக்கூடாதுங்க. இதுல போலி டாக்டர்ஸ் வேற இருக்கிறாங்க. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.